இவிஎம் மற்றும் விவிபேட்டோட வழக்குல உச்சநீதிமன்றம் தற்போது ஒரு முக்கியமான ஒரு உத்தரவை கொடுத்திருக்காங்க. அந்த உத்தரவை வந்து குறிப்பிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல முறைகேடு நடப்பதாக எதிர்க்கட்சிகள் உட்பட பல தரப்பினர் குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு வந்த நிலையில வாக்கு எண்ணிக்கையின் போது விவிபேட் ஒப்புகை சீட்டுகள்ல நூறு சதவீதம் சரிபார்க்க வேண்டும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல ஏடிஆர் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்தியாவின் மக்கள் தொகை அதிகம், இப்போது வாக்குச்சீட்டு நடைமுறை என்பது சாத்தியமற்றது, தொழில்நுட்பம் ரீதியாக தேர்தல் ஆணையம் கூறுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு அமைப்பை கண்மூடித்தனமாக நம்பாமல் இருப்பது தேவையில்லாத சந்தேகங்களுக்கு வந்து வழிவகுக்கும், அரசியலமைப்பின் ஒரு அதிகார அமைப்பான தேர்தல் ஆணையத்தின் மீது நாங்க அதிகாரம் செலுத்த முடியாது, எனவே தேர்தல்களை நாங்க கட்டுப்படுத்த முடியாது, அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்கிறோம், எனவே இந்த வழக்குல கோரிக்கை நடைமுறையில் உள்ள நெறிமுறை, தொழில்நுட்ப அம்சங்கள் மற்றும் பதிவில் உள்ள தரவுகளின் அடிப்படையில நிராகரிக்கிறோம் அப்படிங்கிற வகையில உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தற்போது தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பு தொடர்பாக பீகார் மாநிலம் ஆராரியாவில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இன்னைக்கு நமது ஜனநாயகத்தில் மங்களகரமான நாள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எதிராக அழுது கொண்டிருந்த எதிர்க்கட்சிகளின் முகத்தில் உச்சநீதிமன்றம் பலமாக அறைந்து விட்டது. நமது ஜனநாயகம் மற்றும் தேர்தல் நடைமுறையை உலகமே போற்றிக் கொண்டிருக்கும் போது எதிர்க்கட்சிகள் தங்கள் தனிப்பட்ட நலனுக்காக அதை அவதூறாக பேசுறாருங்கிற வகையில தன்னுடைய பிரச்சார காலத்துல இது அப்படியே அவருக்கு சாதகமாக பல வார்த்தைகளை வந்துட்டு மெருகேற்றி பேசி தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதிர்க்கட்சிகளை தாக்கும் வண்ணமாக பல கருத்துக்களை வந்துட்டு சொல்லிட்டு வராரு. அதற்காக அவர்கள் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி ஆகியோர் உரிமைகளை பறிக்க காங்கிரஸ் சதி செஞ்சிட்டு இருக்கு. இதை நான் மிகுந்த பொறுப்புடன் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் அம்பேத்கர் இந்தியாவில் மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு இருக்க முடியாது என்று மிக தெளிவான வார்த்தைகள்ல வந்துட்டு கூறியிருக்கார். ஆனா மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை அமல்படுத்த காங்கிரஸ் தன்னால இயன்ற வரை முயற்சி செஞ்சுட்டு வருது. கர்நாடகாவில அமல்படுத்தியதை போல இட ஒதுக்கீடு நாடு முழுவதும் அமல்படுத்த முயற்சிக்குது. கர்நாடகாவில அனைத்து முஸ்லிம்களையும் அவர்களுடைய நிதி நிலைமையை பொருட்படுத்தாம ஓபிசி பட்டியலில் சேர்த்திருக்காங்க. பல ஆண்டுகளாக மக்களோட வாக்களிக்கும் உரிமையை வந்து பயன்படுத்த அனுமதிக்கல, வாக்களிக்க மக்களை வெளியே கூட விடல. ஆனா இப்போது ஏழை மற்றும் நேர்மையான வாக்காளர்களுக்கு இவிஎம்மின் பலம் இருக்கும்போது எதிர்க்கட்சிகள் அதை நீக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் முயற்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில பல விமர்சன கருத்துக்களை வந்துட்டு மோடி காங்கிரஸ்க்கு எதிராக அடுக்கி வச்சிட்டு இருக்காரு. தற்போது உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலா அமைஞ்சிருந்தாலும் கூட மோடி தன்னுடைய தொடர் பிரச்சாரத்துல காங்கிரஸை தாக்கக்கூடிய விதமாக இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள்ஸ் பத்தி மேலும் தவறான பல செய்திகளை வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறத நம்ம நாள்தோறும் நம்முடைய செய்திகள்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இவிஎம்மோட இந்த உத்தரவின் கீழே மோடி எந்த அளவுக்கு இதை அரசியல் மயப்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற வகையில ஒரு தகவலை பத்தி பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய தமிழ் மீடியா வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து பார்க்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.